Hi friends, welcome to Shammu's Kitchen. இன்னைக்கு நம்ம recipe சுவையான wedding style chicken biryani and அதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பர்வான ஒரு spicy chicken gravy. பிரியாணினா எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரேட். அதை வீட்லேயே பர்ஃபெக்டாக பண்ண ரெண்டு மூணு ஸ்டெப்ஸை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும், அருமையாக பிரியாணி பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற இந்த wedding style சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் பக்காவான ஒரு காம்போ. இதே மாதிரி மட்டன்லேயும் பண்ணலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் முக்கால் கிலோ சிக்கனை உப்பு மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அரிசி ஊற வைக்க உங்களுக்கு டம்ளர்லேயே அளவு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுட்டு மசாலா தாளிச்சா டைம் கரெக்டாக இருக்கும். இங்கே நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது சீரக சம்பா ரைஸ் தான். நிறைய பேர் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி செய்வாங்க. பட் பாஸ்மதியை விட சீரக சம்பால நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இதுதான் பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிடலாம். சீரக சம்பா ரைஸ் இருபது நிமிஷம் ஊறினா போதும். பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏலக்காய், ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு பீஸ் ஜாதிபத்திரி, அஞ்சு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனைஸ், கொஞ்சமாக கல்பாசி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பிரியாணிக்கும் ஸ்பைசஸ் டிஃபர் ஆகும். இதுவே பாய் வீட்டு பிரியாணிக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டோம். ஆல்ரெடி முஸ்லிம்ஸ் வீட்டில் செய்கிற பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இரநூத்தி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சி தான் வதக்க போகிறோம். ஸோ ஒரு மிக்சி ஜாரில் உரிச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க.
நெய் மெல்ட் ஆனதும் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா ஸ்பைசஸையும் எண்ணெயில் ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. அப்போதான் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ஆயிலில் இறங்கி பிரியாணிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் அரைச்ச பதம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஃபைனாக அரைக்காம நம்ம ஓரளவுக்கு இடிச்ச பக்குவத்தில் சேர்த்துருக்கோம். ரெண்டு நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரியுது பாருங்க. இப்போ இதில் ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரத்துக்காக மட்டும் இல்லை, அதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் biriyani masala ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வதக்கும் போது தான் பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். இதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் சேர்த்து வதக்கிக்கலாம். சிக்கன் மசாலா கூட சேர்ந்து குக் ஆகட்டும். எப்போவுமே மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு தான் தண்ணி சேர்க்கணும். அதுல இருந்தே கொஞ்சமாக தண்ணி விட்டு வரும். பாருங்க, இந்த மாதிரி வந்ததும் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இது பழைய அரிசியாக இருக்கிறதுனால ஒன்றரை டம்ளர் கணக்கு வச்சு சேர்த்துக்கலாம். புது அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்னே கால் டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதையும் நம்ம பார்த்துக்கணும். தண்ணி அதிகமாயிட்டா பிரியாணி குழஞ்சிரும். இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தாம இருக்கு, ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும், ஸோ இதுக்கு விசில் போட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா சிக்கன் பீசஸ் உடஞ்சிரும். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ்கெட் விசில் எல்லாம் போடாம இந்த மாதிரி சும்மா மூடி வச்சிருங்க. தண்ணி வத்தி வரட்டும். இதுக்கு நம்ம தோசைக்கல் வச்செல்லாம் தம் வைக்க வேண்டாம். இடையில ஒரு டைம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு மாதிரி விசில் வரும். சம்டைம்ஸ் விசில் அதிகமாயிருச்சுன்னா அடிப்பிடிச்சிரும். இந்த மெத்தடில் பண்ணும்போது பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வற்றி அரிசிக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஃப்ளேமை சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, குழையாம அடிப்பிடிக்காம மணக்க மணக்க பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பர்வான ஒரு ஸ்பைசி சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். சிக்கன் கிரேவி செய்ய கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு வெங்காயத்தை ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக போடுறீங்கன்னா ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ மசாலா அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் எண்ணெயில நல்லா வதங்கட்டும். அப்போதான் பச்சை வாசனை போய் கிரேவி நல்ல மணமா இருக்கும். இந்த மாதிரி தக்காளி சாஃப்டா வெந்து வந்ததும் இதுல சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். இங்க நான் இருநூறு கிராம் சிக்கன் சேர்த்திருக்கேன். நீங்க எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா, உப்பு, காரம் எல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. ஃப்ளேமை சிம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். ரெண்டு நிமிஷத்துக்கு சிக்கன் வேகட்டும். சிக்கன்ல இருக்கிற தண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தண்ணி கம்மியா இருந்தாவே போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா சிக்கன் குழம்பு மாதிரி ஆயிரும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணி வத்தி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுல அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் எண்ணெயில வதக்கி செஞ்சிருக்கிறதுனால நல்ல கலர்ஃபுல்லா வந்திருக்கு. ஃப்ளேவர்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஈவன் இந்த கிரேவியை நீங்க சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் கூட சைடிஷா வச்சுக்கலாம். கல்யாண வீடுகளை செய்யற மெத்தட்ல ஒரு சூப்பர்வான chicken biriyani, கூடவே நல்ல ஃப்ளேவர்ஸோட கலர்ஃபுல்லா ஸ்பைசியான சிக்கன் கிரேவியும் ஆனியன் ரைத்தாவும் வச்சு சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட்ல நீங்களும் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. recipe பற்றின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.